Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் ஒரு breakfast recipe தான் பண்ண போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் பண்ணலாம், டின்னருக்கும் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு ரெசிபி தான். இன்ஸ்டன்ட் தோசையும் ஒரு கார சட்னியும் ரொம்ப அருமையான ஒரு டேஸ்ட்டில் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு சட்னி செஞ்சு ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு தோசை செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம எப்பயுமே மாவு அரைச்சி எல்லாம் தோசை செய்வோம் புளிக்க வச்சு. ஆனால் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது உடனே அரைச்சி உடனே செஞ்சு சாப்பிடக்கூடிய தோசை. புளிக்க வைக்கலாம் அவசியமே இல்லை. அந்தளவுக்கு ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு நம்ம வீட்டில் எதுவுமே இல்லை அப்படின்னா டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக ஒரு தோசையும் ஒரு கார சட்னியும் அருமையாக செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கான ஒரு சட்னியும் தோசையும் தான் வாங்க. அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை அவல் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ இதை ரெண்டையும் கழுவிட்டு ஊற வச்சிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், அதிகமாக வேணாம், கொஞ்சம் ஊற்றிக்கிட்டால் போதும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஏன்னா நம்ம அரைக்கிறப்ப வந்து அதிக தண்ணி ஆயிரும். அதனால இந்த அளவுக்கு லைட்டாக அது மேலே இருக்க அழுக்கை மட்டும் கழுவி ஊற்றிட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்படியே ஊற வச்சிடலாம். அரைக்கிறப்ப நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரவையும் அவலையும் ஊற வச்சுருக்கேன். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது ஊறுறதுக்குள்ளே நம்ம வந்து சட்னிக்கு வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிடலாம். நான் வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 10 போல் பூண்டு, அதே போல் ஒரு மிளகாயும் நான் ஒரு 10 சேர்த்துருக்கேன். நல்லா காரமாக பண்ண போகிறோம், அதுக்காக தான் 10 மிளகாய், 2 பெரிய வெங்காயம். வெங்காயத்தையும் நல்லா வதக்கிடுவோம். பார்த்திங்கன்னா வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து இதில் 3 தக்காளி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக புளி இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். தக்காளி பார்த்திங்கன்னா இது போல் சாஃப்டாக வதங்கிருச்சு. இந்த டைமில் மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் கலந்துருவோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பாருங்கள், என் கையில் ஒரு கையளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா கருவேப்பிலையும் மல்லித்தழையும் நல்லா இது போல் தூவிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இதை கலந்து விட்டுறலாம். ஆறட்டும், அதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட நான் வந்து ஊற வச்சதில் நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு. இப்போ இதை அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இது வந்து நம்ம 4 பேர் ஒரு ஃபேமிலியில் 4 பேர் இருந்தோம்னா அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். டக்குன்னு இட்லி தோசைக்கு மாவு இல்லை, அரிசி பருப்பு அரிசியெல்லாம் ஊற வைக்கல அப்படின்னு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி டக்குன்னு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை டின்னருக்கோ நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா வேலை வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே போல் நம்ம அவலும் இதுவும் அளந்தோம் இல்லையா, அதுலேயும் அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் அதையும் சேர்த்துடலாம்.
தேவையான அளவுக்கு உப்பு. அரைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றிடலாம். அதிகம் வேணால் பார்த்துட்டு பார்த்துட்டு ஊற்றிக்கோங்க. பத்தலைனா மட்டும் தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ அரைச்சிடலாம். மாவு வந்து அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். தண்ணியும் பார்த்திங்கன்னா நான் கம்மியாக தான் ஊற்றினேன். அதிலே பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி வந்துருச்சு பாருங்கள். இப்போ அதுக்காக தான் சொல்கிறது, ஊற வைக்கிறப்பையும் பார்த்து ஊற வைக்கணும். அதே போல் அரைக்கிறப்பையும் தண்ணி வந்து பார்த்துட்டு ஊற்றிக்கோங்க. இந்த பக்குவத்துக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இதுக்கப்புறமா நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. பார்த்திங்கன்னா தெரியும், இதுவே பாருங்கள் இவ்வளோ தண்ணியாக கரெக்டாக தான் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் கலந்துருவோம். இப்போ வந்து மாவு ரெடியாக இருக்குது. நம்ம அடுத்ததாக சட்னி அரைச்சிடலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ சட்னியவும் ஒரு பக்கம் அரைச்சிடலாம். தேவையான உப்பும் சேர்த்துடலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துருவோம். அருமையான ஒரு karachutney ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிடலாம். அவ்வளோதான். இதுக்கு மேலே ரொம்ப பெருசாலாம் ஊற்ற வேணாம். இந்த மாதிரி நம்ம கல் தோசை எப்படி சாப்பிடுவோமோ அந்த அளவுக்கு நம்ம ஊற்றிக்கிட்டோம்னா போதும். தோசைக்கு மேலே எண்ணெய் ஊற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. அருமையான தோசை. இதுக்கு நான் சட்னி கூட பாருங்கள், இப்படி சூப்பர் சட்னி செஞ்சுருக்கேன். நல்லா காரசாரமாக புளிப்பாக அவ்வளோ ஒரு கார சட்னி செஞ்சுருக்கேன். காரசாரம் புளிப்பு இதெல்லாம் சேர்ந்து ஒரு சட்னி செஞ்சிட்டோம். நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ஒரு காலையில் நேரம் இல்லைன்னா நைட்டுக்கு இந்த மாதிரி ஒரு டின்னருக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேலையும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக அப்படியே வருது பாருங்கள். தோசை ஆப்பம் போல் இருக்குது சாஃப்டாக. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் இன்ஸ்டண்ட்டாக தோசையும் இந்த மாதிரி ஒரு கார சட்னியை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது இன்ஸ்டன்ட் தோசைக்காக மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் செய்கிற இட்லி தோசை இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும்.